யார் அவரே? நீங்கள் இன்னும் அவரை அறிய வேண்டிய பிரகாரமாக அறியல. நீங்க கேட்டது நிறைய கிடைக்கல. இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே கர்த்தர் நமக்கு இருக்கிறார். சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிருக்கிறது. நாமும் அவர் மூலமா தான் உண்டாக்கப்பட்டிருக்கிறோம். இதுதான் தேவன் நியமிச்ச நியமமும் தலையெழுத்தும். பரலோகத்தில் இருக்க பிதாவை நான் எந்த விதத்திலும் சந்திக்க வேண்டும் என்றால், அங்கிருந்து எந்த நன்மையும் நான் பெற வேண்டும் என்றால், எனக்கென்று ஒரு மத்தியஸ்தர் இருக்கிறார். அவர் வழியா தான் பிதாவை பார்க்க முடியும். எனக்கு அவர் வழியா தான் தைரியமே வருது. அவர் தான் எனக்கு பிணையாளி. சகலமும் அவர் மூலமா தான் உண்டா இருக்குது. நானும் அவர் மூலமா தான் உண்டா இருக்கிறேன். அப்ப உண்டானது இயேசுவால தான் உண்டா இருக்கிறேன். அவருடைய நேமை நான் வாயில திறந்து சொல்றப்பெல்லாம் சந்தோஷப்படும். என்னுடைய மீடியேட்டர் அவர் தான். அவர் வழியா தான் நான் உண்டாக்கப்பட்டிருக்கிறேன். அவர் சொல்லி தான் நான் உண்டாயிருப்பேன்றப்ப அவர் சொல்லி தான் எதுவும் நடக்கும் என் வாழ்க்கையில. ஒப்பந்தம் போடுவதற்காக ஒப்பந்தக்காரர் இயேசுவை அனுப்பி வச்சிருக்கிறார்.